Welcome to Bakkiyam creation channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸுக்கு வந்து வி பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 வி பட்டியும் நம்ம வந்து கொக்கி மாட்டுறது, அதாவது ஐவுக்கு மாட்டுறதுக்காக எப்படி அந்த வி பட்டி தைக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் என்னோடய அன்பான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை வந்து கட் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு தையல் வீடியோவும் சமையல் வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பட்டி தைக்கிற துணியை வந்து நம்ம கீழ் பக்கமாக வச்சுக்கிறணும். எப்படி வச்சுக்கணும், நம்ம தைக்க போகிறோம் இல்லையா, அந்த இப்படி நல்ல பக்கம் நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம வீப்பட்டி தச்சு மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல பக்கம் வந்து என்னைய பார்த்துருக்கணும், பட்டி உள்பக்கம் வந்து கீழ்ப்பக்கமாக போயிருக்கணும். பட்டி நம்ம வீப்பட்டி தைக்கிற துணி வந்து கீழே இருக்கணும். இதை வச்சுருக்கேன் பாருங்கள், இது கீழே இருக்குது. நல்ல பக்கம் என்னைய பார்த்துருக்கு மெயின் கிளாத்தில் இப்படி இருக்குது. இப்போ எப்படியோ நம்ம தச்சுக்கிற வேண்டியது. இந்த இடத்துல வரும்போது ஒரு டாக்கா அடிச்சுக்கிறோங்க. அப்போ தான் தையல் நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும். அதுக்காக இங்கே வந்து ஒரு இன்ச்சி அளவுக்கு துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம இப்படி மடிச்சுக்கிறணும். மடிச்சிட்டோமா, அப்படியே பிரட்டி மேலே வச்சு மடிச்சுக்கிட்டோம். இப்போ அதை வெட்டி எடுத்துக்கிறோம். இந்த துணியை வந்து இப்படி எடுத்துடணும். எடுத்தாச்சா? ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் உங்களுக்கு வீப்பட்டி சொல்லி கொடுக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, நல்லா அப்படி வருவிக்கிட்டு 5 வீயும் நம்மளுக்கு எப்படி கரெக்டாக வரணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சமமாக அப்படி வருவிக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு அடையாளம் போட்டுக்கிறணும். 5 வி வர்றதுக்கு அடையாளம் போட்டுக்கிறணும். இந்த இடத்துல ஒன்று போட்டுக்கிறோம். இது ஒரு வி, இது ஒரு வி, இது ஒரு வி, இது ஒரு வி. இப்போ இது எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ 5 வியும் நம்ம போட்டுக்கிட்டோம். இந்த கார்னர்லேயே வச்சு தைக்கணும். எந்த துணியும் இழுக்க வேண்டியதில்லை. அப்படியே தைச்சிக்கிட்டு வரும்போது நம்பரை வந்து கொஞ்சம் நம்ம கிட்ட வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம ஊக்கு வந்து 2 தையல் இழுத்து போடுறது இல்லையா, அதனால் ஊசியை இறக்கி விட்டுக்கிட்டோம். இப்படி இருக்கும்போது ஊசியை இறக்கி விட்டுக்கிட்டு இப்படி தூக்கணும். தூக்கி இப்படி வச்சுக்கிறணும். இப்போ ஃபஸ்ட்டு we நம்ம தைக்கிறோம். அப்படியே ஒரு டாக்கா அடிச்சுக்கிறணும். இப்பையும் ஊசியை நம்ம இறக்கிக்கிறணும். இப்படி தூக்கணும். இது நம்ம ஒவ்வொரு கிளாத்தாக முன்பக்கம் தனியாக எடுத்திருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அதனால் இப்படியே இருக்கட்டும். ஒவ்வொரு கார்னர்கிட்ட வரும்போதும் இந்த மாற்ற வாய்க்கிட்ட வரும்போது இந்த இடத்துலையும் டாக்கா அடிச்சுட்டு ஊசியை இறக்கிக்கணும். அவ்வளோதான் ஃபஸ்ட்டு we. நல்லா நழுவ விடக்கூடாது, இறக்கிடணும். இந்த ஊசி எதுக்காக இறங்கி இருக்கணும்னா நம்ம துணியை வந்து அப்படியே கவ்வி பிடிச்சிக்கும். ஊசி இறங்காமல் இருந்துச்சுன்னா துணி சுற்றிக்கிட்டே வரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம திருப்பும்போது ஊசியை இறக்கி விட்டு திருப்பினோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டாக்கா அடிக்கிறேன் பாருங்க. இப்போ 2 வீப்பட்டி தைச்சிட்டோமா? ரொம்ப நல்லா ஈஸியாக தெளிவாக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கற்றுக்கணுன்னு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அழுத்தி இப்போ இந்த கிராஸ் நம்ம ஜாயிண்ட்டுக்கிட்ட வரும்போது கரெக்டாக அந்த ஜாயிண்டோட ஜாயிண்டாக தீப்பெட்டி ஜாயிண்ட்டு நம்ம இடுப்பு பட்டி ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல வரும் பாருங்க. நான் இப்போ கொஞ்சம் தள்ளி வந்தேன்னா உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு நேரத்தில் இதெல்லாம் வந்து கையால் காஜா எடுத்து எம்மிங் பண்ணி கட்டிக்கிட்டு இருந்த காலமெலாம் உண்டு. அப்புறம்தான் மிஷின்லேயே தச்சு விடுற இதை பழகியாச்சு.
இந்த ஊசி தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். ஊசி வந்து ஒவ்வொரு டாட் போடுற இடத்துலையும் நம்ம ஊசியை இறக்கி விட்டு தைச்சோம்னாலே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் உள்ள பெண்மணிகள் ஈஸியாக கற்றுக்கலாம். அப்படியே இப்படி எடுத்துட்டு இந்த முனையில் வச்சு ஒரு டாக்கா சல்லுன்னு அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்களா? 5 வீப்பட்டியும் நம்ம ரொம்ப கரெக்டாக தைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத என்ன செய்யணும்னா இதுக்கப்புறம் தான் வெட்டணும். இப்போ நம்ம வீப்பட்டி 5உம் தச்சுக்கிட்டோம். ரொம்ப ஒரு வீப்பட்டி, 2 வீப்பட்டி, 3வது வீப்பட்டி, 4வது வீப்பட்டி, 5வது வீப்பட்டி தச்சாச்சு. இப்போ இந்த 5 வீக்கு நேராகவும் நம்ம வந்து ஊக்கு எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாருங்கள், 5 வீக் நேராகவும் ஊக்கு எப்படி கட்டுறது, ஊக்குப்பட்டி எப்படி தைக்கிறதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்கணும். இது மாதிரி நம்ம கற்றுக்கிட்டோம்னாலே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வீப்பட்டி நீங்கள் இது மாதிரி தைச்சிட்டிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. கையில் ஊசி நூல் கோர்த்து நம்ம தைக்கணுங்கிறது இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ கொக்கி பட்டி எப்படி தைக்கிறது அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி நம்ம அதை தைக்கிறதுங்கிறதையும் அதையும் சொல்கிறோம்.
இப்போ நம்ம வீப்பட்டி 5உம் தச்சிருக்கோம் பாருங்கள். நல்ல அதுக்கு நேராக நம்ம ஊக்கு கட்டணும். கொக்கி பட்டியும் நம்ம தச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ ஊக்கு எப்படி கட்டுறதுங்கிறத சொல்கிறேன். கொக்கி பட்டி தைச்சிட்டு ஊக்கு எப்படி கட்டுறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ வீப்பட்டி நம்ம சூப்பராக தைச்சிட்டோம். ஒரு 42 இன்ச்சி பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸு நல்லா லைனிங் ப்ளவுஸ் தச்சு அது வீப்பட்டி வச்சுருக்கோம். கழுத்துக்கெல்லாம் டிசைன் வச்சுருக்கோம் பாருங்கள். முன் கழுத்துக்கு நம்ம வந்து டிசைன் வச்சுருக்கோம். இந்த லேஸ் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டோம். கடையிலே நம்மள்கிட்ட இருந்துச்சு, அதனால இந்த லேஸ் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டோம். இப்போ ரவுண்டு நெக்கு தான். ரவுண்டு நெக் வந்து நம்ம முன் கழுத்துக்கும் கொடுத்து தச்சுக்கிட்டு பின் கழுத்துக்கு அந்த ரவுண்டு நெக்குக்கும் கொடுத்து தச்சுக்கிட்டோம். இது மாதிரி தைக்க தெரிஞ்சால் ஒரு வீட்டுக்கு ஒரு மிஷின் இருந்தால் போதும், பெண் குழந்தைகள் ஈஸியாக தையல் கற்றுக்கலாம். Okay, thank you.